நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிறத கேப்சர் பண்ணுறேன் ஃப்ராங்க்ஃபர்ட்டில். ரொம்ப தூரம் இருந்து லேண்ட் ஆகிடுச்சிங்க. இதுதான் ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட். இது அரைவல் ஆக்சுவலாக லேண்ட் ஆகுது. டேக் ஆஃப் வந்து இன்னும் அழகாக இருக்கும். அந்த டேக் ஆஃப் அந்த பக்கம் வரும். இதுதான் பாருங்கள். இதுதான். இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது, பார்க்கலாமா? ஓகே, டேக் ஆஃப் லேண்ட் ஆக போகுது நினைக்கிறேன். நான் ஹைட்டில் இருக்குது. ஹைட்டு கம்மியாகுது, லேண்ட் ஆகணும் இல்லை. ஆமாம், ஏர்போர்ட் அங்கே இருக்கே. தெரில, அது இல்லை லேண்ட் ஆகிற மாதிரி தெரில, அது மேலே பறந்து போகுது ஒரு இது. ஆமாங்க, லேண்ட் ஆகிருக்கணுமே ஏர்போர்ட்டில். அது எங்கேயோ போகுது இல்லையே. ஆ, ஏர்போர்ட் அங்கே இருக்குது, கரெக்டு. பாப்பா லேண்ட் ஆகுதான்னு சொல்லிட்டு இல்லையே, லேண்ட் ஆகாம வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கணுமே. ம், வேறு ரன்வே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். லேண்டு தான் ஆகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது ஏர்போர்ட். அவ்வளோ தூரத்துலேருந்து ஐஃபோன் கேப்சர் பண்ணுது பாருங்க. இல்லையே. ம், இப்போ லேண்ட் ஆகணும், எப்போ லேண்ட் ஆகுறது? ஏர்போர்ட்டை தாண்டி போயிடுச்சுங்க. அது வேற எங்கேயோ போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லையா, சுற்றி ரவுண்ட் அடிக்குதா? ஹைட்டு கம்மியானே போகுது. ஓ ஆமாங்க, லேண்ட் ஆகுதுங்க. ஆனால் ரன்வே வந்து வேறு அலர்ட் பண்ணிக்காங்கன்னு நினைக்கிறேன். லேண்டு தான் ஆகுது. ஆமாம் பாருங்கள். ஆ கரெக்ட், ரன்வே வந்து வேறு அலர்ட் பண்ணிக்க, அதான் வந்து அந்த பக்கம் போய் லேண்ட் ஆகுது. ஓ my God, land ஆகிடுச்சிங்க. நான் என்னடா இது ஃப்ராங்க்ஃபர்ட் இது லேண்ட் ஆகுது, ஹைட்டு கம்மியாகலன்னு நினச்சேன். லேண்ட் ஆகிடுச்சு. பாருங்க, ஹைவே எங்கேயோ இருக்குது. அப்போ நான் மறுபடியும் இது பண்ணுறேன் பாருங்களா.
இதுதாங்க ஐஃபோனோட மகிமை. ஐஃபோன் 16 ப்ரோ மேக்ஸோட அருமை மகிமை. இப்போ நல்லா இருக்கு பாருங்க வியூ. என்னோட ஜன்னல்லேருந்து ஃபுல்லாக பார்க்கலாம். எவ்ரி 5 மினிட்ஸ் ஒரு ஃப்ளைட் வருது பாருங்க லேண்ட் ஆகிறதுக்கு. எவ்வளோ ஜூம் பண்ணிட்டேன், ஃப்ளைட் பேர் தெரிலங்க, ஃப்ளைட்டு தெரில, லுஃப்தான்சா மாதிரியே இருக்குது. ஸோ என்னோடய ஆஃபீஸ்லேருந்து நல்ல ஒரு வியூ இருக்கும். சரி, நான் 26th ஃப்ளோரில் இருக்குது, அது 31st ஃப்ளோரில் இருந்தால் அது சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டுங்க. மைண்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த பக்கம் நின்று இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். பாருங்க, நல்ல ஒரு வியூ இருக்குது, நல்ல கிளைமேட்டும் கூட இன்றைக்கி. ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப குளிரும் இல்லை. பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, இன்னும் நிறைய ட்ரெயின்ஸ் வெளியே போகுது பாருங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மதியானம் ஆகிடுச்சு, ஆஃபீஸில் யாரும் இல்லை, எல்லாம் ட்ரிப் போயிருப்பாங்க. ஸோ நான் ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுத்து இதில் பார்த்துன்னு இருக்கேன், மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திரும்ப அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Take care, bye bye.